ஹலோ கேஸ் எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ தி ஹெபன்ல எபிசோட் நூத்தி அறுபத்தி தான் ஸோ நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா வேற பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க ஸோ எபிசோட் போல போகிறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோட் பார்த்து வந்துருங்க லாஸ்ட் எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஹீரோ தரமா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சம்பவம் போட்டுருப்பா அந்த இடத்துல ஸோ அந்த எல்லா சம்பவத்தையும் முடிச்சு ஆஃப்டர் மூஞ்சி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கரியா இருக்கும் இதை பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாவும் சிரிக்க ஆரம்பிக்கும் எல்லாருக்குமே சிரிப்பு வந்துருது ஸோ நம்ம பிரதர் ஃபெங்கெல்லாம் பார்க்கறதுல சிரிக்க ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் உடனே பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா தூக்கிட்டு வந்து இவங்க

மாஸ்டர் சொல்லணும் ஸோ வந்து ஈஸியாக ஆனால் அப்படின்னு பேசி சார் வந்ததில்ல ஸோ இந்த இடத்துல ஆல் ஆஃப் சொல்ல அவனுக்கு ரெண்டு ஹெவல் இல்லாத லாஸ்ட் டைம் பண்ணால் ஆமாம் மாஸ்டர் கண்டிப்பாக நான் இனிமேல் வந்து ஜாக்கி தரணும் என்னை நான் வந்து பவர்ஃபுல்லாக மாற்றிட்டே இருக்கணும் உடனே வந்து மாஸ்டர் தான் சொல்லி வந்ததில்ல ஸோ இந்த மேப் வந்து பாரு சோல் ஆஃப் ஆல் நிறைய இடத்த பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லா இடத்துமே கேப்சர் பண்ணுறாங்க சோல் பாரு சக்கு வந்து ஸ்பேஷியல் ட்ரேடு குட்டி வந்து இந்த தட்டி இந்த அந்த இடத்துல பார்த்தோன்னா இந்த இடத்துல அமைதியாக இருந்தவங்க சொல்லிட்டு பார்த்து ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா தூங்கிறது வந்து கியூட்டாக வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல ஸோ நெக்ஸ்ட் சீனில் உடனே வந்து பாப்பா வந்து எந்திரிக்கமே இருக்கும் அவனை வந்து சரி ஓகே இந்த இடத்துல சியோ யான் சொல்லுவாங்க அந்த இடத்துல ஸோ நான் யானை அதை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் கவலை படாது நான் வந்து எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணுவேன் நெக் மேன் ட்ரைவோ எல்லாருமே கேட்டுருக்கேன் உடனே நீயே வந்து அதெல்லாம் வந்து ப்ரொடக்ட் பண்ணுவோம் எல்லாமே நானே பார்த்துவேன் நானே ஸ்டாங்காய் கண்டிப்பாக நான் எல்லாருமே ப்ரொடக்ட் பண்ணுவேன் அடுத்த செகண்ட் வந்து மெடிசாவை பற்றி எல்லா டேபிள் வருது ஸோ கண்டிப்பாக ஹீரோ ப்ரொடெக்ட் பண்ணலனாலுமே மெடிசாவே வந்து எல்லா ப்ரொடெக்ட் பண்ணுவோம் அவளே எல்லாம் பார்த்துப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா ஹீரோடு வந்துருக்கேன் சரி ஓகே புரியுது சரி அப்புறம் இன்னொரு விஷயம் இந்த மாதிரி வந்து குட்டிப்போட கண்ட்ரோல் பண்ண முடியல அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண கற்றுப்பா அப்படின்ட்டு போ இந்த இடத்துல குட்டிப்பை போ பத்தி கவலைப்படுறாயமா அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மெடுசாக ஒரு சந்தோஷமா இருக்கு சேலம் ஆஃப் மந்த் கழிச்சு பார்த்தா அந்த ஒரு ஏழை பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட்டுக்கு நடுக்கிற இந்த பகுதான் வந்து நடக்க போடு அப்படின்ற தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மக்கள் எல்லாருமே இருப்பாங்க யார் யாரும் நம்ம மெடிசா லிட்டில் ஃபேரி டாக்டர்ஸ் எக்ஸியோ ஏன்னா இதில் வந்து எவ்வளோ ஆரா இருக்குன்னு கூட பாரு கேட்டா கண்டிப்பா நூறுக்கு மேல வந்து இருக்குமா சார் என்னால பார்த்தீங்கன்னா வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்கு இருக்கிற எல்லாருமே பவர்ஃபுல் பீப்பிள்ஸ் அட் அட்லீஸ்ட் இங்க இருக்கிறவங்க அட்லீஸ்ட் டூ திங் த்ரீ ஸ்டாராவது இங்க வந்து இருப்பாங்க அவ்வளவு குறைஞ்ச லெவலே அதுதான் இருக்கும் கண்டிப்பா நம்ம ஜாக்கரை இருக்க நிறைய பேர் இந்த இடத்துல ஸ்பெஷல் ட்ரேட் வந்து வருவாங்க இந்த இடத்துல ஓப்பன் ஆகும் இருக்காங்க அடுத்த கொஞ்ச நேரத்துல வந்து அந்த இடத்துல அந்த ட்ராட் அந்த ஏலத்துக்கு போற வழியும் ஓப்பன் ஆக்கிக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல சொல்லுவாங்க அந்த மாஸ்டர் சொல்லாத எவ்வளவு பேர் வர்றாங்கன்னு பாருன்னு அவங்க ஐயோ எக்காச்ச பேர் வராங்க வந்தவங்க போனாங்க ஆறாய் ஜெல்லருமே கொடூரமாக இருக்கிற இடத்துல எல்லாரும் பவர்ஃபுல்லாக இருக்குங்க சரிவா உள்ள போகலாம் அப்படின்ட்டு ஜெல்லருமே உள்ள போயிருக்கா அந்த ஏலமே பார்த்தோம்னா வந்து ரொம்பவே பெருசாக நடக்குது அந்த அந்த ஏழத்துக்கு நடக்கிற அந்த இடத்துல சுற்றி நிறைய பேர் இருக்கா அது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது இதில் என்ன ஒரு தனி விஷயம் அப்படின்னா ஸோ இவ்வளோ பெரிய அந்த கேட்டமே பார்த்தீங்கன்னா தனி ஸ்பேஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் அதுக்குன்னு ஒரு டைமென்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது இல்லை அதில் ஹீரோ அதாவது சொன்னது தனி டிமென்ஷன்லேயே இருக்கு அற்புதமாக இருக்குன்னா மாஸ்டர் என்ன சொல்லுறது இல்லை சரி ஓகே நீங்கள் மூணு பேர் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போக ஏதாவது நல்ல பொருள் கிடையாதுன்னு பாருங்கள் அப்படி So நம்ம மெட்டுசா லிட்டில் ஃபேர் டாக்டர் மூணு பேர் மார்க்கெல்லாம் நடந்து வந்து ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மேனுவல் புக் பிள்ளுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூவி கூவி பார்த்தீங்கன்னா வித்துக்கிட்டு இருக்காங்க காய்கறி விற்கிற மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன பக்கத்தில் ஸ்டோன் இருக்கும் மெடுசா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வந்து பார்க்கறேன் இந்த ஸ்டோனா அப்படின்னு இதை பார்த்து ஹீரோ சரின்ட்டு அந்த ஸ்டோனும் வாங்கலான்னு போறாங்க உனக்கு அது வேணுமா அப்படின்னு போய் கேட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா செவன் கலர் ஸ்டோனா அந்த இடத்துல ஸோ ஹீரோ போயிட்டு அந்த கடக்கார்ட்டு வந்து கேட்பாங்க ஸ்டோன் இந்த ஸ்டோன் வந்து எவ்வளோ ரேட் உங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு ஸோ இந்த இதில் ஹீரோ அப்புறம் எல்லோரும் அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க பணக்காரங்களாக தான் இருக்கும் ஸோ அதனால் நம்ம ரேட் ஐயாவே வைப்போம் இவனுங்களே வந்து பேரம் பேசி குறைப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரெண்டு பில்லு வேணும் அதுவும் பார்த்தீங்கன்னா எயிட் டயர் பில் ரெண்டு அதுவும் த்ரீ கலரில் வேணும் அப்படிங்கிறது சுற்றிக்கிற எல்லாருமே இதை கேட்கும் ஜெனரலாக இவங்க இந்த அளவு சொல்கிறான் அந்த ஸ்டோன் அவ்வளோலாம் போகாத இடம் அப்படின்னு சுற்றி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கான ஹீரோ உடனே வந்து ஓகே அப்படின்ட்டு பில்லை தூக்கி போட்டு அவனை ஸ்டோன் எடுக்க இதை பார்த்தாலும் சுற்றிக்கிற இல்லை பேரண்டாக இருக்கும் ஹீரோடா இந்த அளவு காண்ட்டு அவனும் பார்த்தீங்கன்னா அந்த பில்லை செக் பண்ணி போய் ஒரிஜினலான எயிட் டயர் பில் ஹை வேல்யூ இடத்துல சுத்திக்கிரியில் அரும்பி என்னடாச்சு யாராக இவனுங்க இவ்வளோ பணக்காரங்களாக இருக்கணும்னு மிரண்டு போய் பார்த்துட்டு இந்த இது கடைக்கார இப்போ தான் யோசிக்கிறேன் இல்லை இல்லை ஏதோ வந்து தப்பாக இருக்குது இந்த இடத்துல நான் இவ்வளோ பில்லு ரேட் அதிகமாக சொல்லியும் வந்து வாங்கிட்டேன் இது உண்மையான பில்லான்னு செக் பண்ணி பார்க்க கண்டிப்பாக இது வந்து தப்பான பில்லாக இருக்க வாய்ப்பில்லை ஒரு வேலை நான் ஜாமாந்துடணும் அந்த ஸ்டோன் வேறு எதுக்காக யூஸ் ஆகும் இனிமேல் வேல்யூவான ஸ்டோன் எவ்வளோ கம்மியாக விற்றுணும் அவ்வளோ சே அப்படின்னு டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கேன் நெக்ஸ்ட் இயரில் எல்லாம் வந்து ஒரு தனியான இடத்துக்கு இப்போ தான் வந்துருப்பாங்க இந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல மெடிசாவும் சொல்லலாம் வந்துடலாம் ஸோ இந்த ஹெவன்லேயே பைத்தான் ஸோ ஹெவன்லேயே பைத்தானோட உண்மையான கலர் ஒன் ஒன்பது வகையான கலர் ஏழு கலருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ஸோ அந்த பைத்தான் அழியும் போய் பார்த்தீங்கன்னா உருவான ஸ்டோன் பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம் சார் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி என்னோட பவர் பூஸ்ட்டு இது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும் ரொம்பவே நல்ல விஷயம் ஸோ முக்கியமான விஷயம் இது வெளியில் தெரியுது ஆனால் வந்து ஏழு கலர்லாம் ஆனால் இதுக்கு உள்ளுக்குள்ளேருந்து எவ்வளோ கலர் இருக்குன்னு தெரியல ஸோ இந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் மொத்தமாக வந்து ஸோ எட்டு கலர் இல்லை ஒன்பது கலர் கொண்ட ஸ்டோன்ஸாக இருக்குது ஸோ பார்க்கலாம் நம்மளுக்கு எந்த லெவலில் இருக்குன்னு அப்படின்றதுல மெடிசா சொல்லிட்டு வந்தது இந்த இடத்துல மெடிசாவுக்கு ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி வேணா ஒரு விஷயம் இது மெடிசா

மாதிரி போயிருக்காங்க இந்த இடத்துல மெடிசாவோட ஸ்டோரேஜுக்குள்ள வந்து காட்டுறாங்க அந்த ஒரு ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை புதுசாக பண்ற மாதிரி காட்டுறாங்க நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்டியன்ஸை பார்த்தா பார்த்துக்கிறதுக்கு இருக்குது இந்த இடத்துல மெயின் ஸ்பேஸ் அந்த ஏலத்தை அந்த இடத்துல மாஸ்டர் முதற்கொண்டு நம்ம பாலுக்கு எல்லாம் வந்துருப்பாங்க மாஸ்டர்னு பார்த்தீங்கன்னா அவரோட டோக்கனை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுக்குறதுக்கான இன்வைடேஷனை அதை பார்த்தோன்னே தயவு செஞ்சு பொங்கல் ஒரு ஸ்பெஷல் ரூமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆகிரா இருந்தது இந்த மாதிரி நார்மலான பர்சன்ஸ் இந்த ரூமில் ஒன்லி ஸ்பெஷலான சீக்ரெட் ரூம் வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஹை லெவல் பீப்பிள்ஸ்க்கு மட்டும்தான் அந்த இடத்துல வந்து மாஸ்டர் சொல்லிட்டு கூட்டு போய்ட்டு இருந்தது இது வந்து சேஃபோமே இருக்கும் நம்மளை பார்த்தீங்கன்னா டீரஸ் பிள்ளை வந்து விடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா பறந்துகிட்டே அப்படின்னா அந்த பெரிய ஏழை எடுக்கிற நடத்த பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்க வந்துருப்பாங்க அந்த இதில் மாஸ்டர் வந்து சொல்லிட்டு பாருங்க அந்த இடத்துல அந்த ஏழத்தை பற்றி மொத்த டூடி காண்டினென்டில் எப்படின்னா ஹையஸ்ட் ஏழம் இதுதான் இது பார்த்தீங்கன்னா வந்து மூணு மூணு செட்டு ஒன்னா சேர்ந்து இந்த ஏலத்தில் நடந்தது ஸோ எர்த் வாக்கிங் செட்டு கோங் யான் கேட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஷர் அப்பியர் மவுண்டன் இந்த மாதிரியான மூணு செட்டு சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏலத்தை வந்து நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த இடத்துல எல்லா பேப்பர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வராரு ஸோ வந்த ஒரு பேர் பார்த்தீங்கன்னா வந்து போஷான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அந்த இடத்துல இவர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ட்ரஷர் மவுண்டன் அதனோட ஒரு எல்டராக இருப்பார் இவரோட லெவலே பார்த்தீங்கன்னா நைன் ஸ்டார் பீக் டூ ஜூன் இதை பார்த்து ஹீரோ ஷாகவா ஆமா இவர் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரஷர் மவுண்டன் அதனோட வந்து ஒரு எல்டராக இருக்காருன்னா அவர் சொல்லுவார் இந்த வந்திருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம் கலந்து அதில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணுங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட் ட்ரெஷர் போய் வந்து ஃபஸ்ட் ட்ரெஷர் பார்த்தா அது இடத்துல ஹேவண்டி டீமன் ஃபீனிக்ஸோட விங்ஸ் இந்த இடத்துல அதனோட எனர்ஜின்ட்டு இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏன்ஷியன் ஃபீனிக்ஸோடது அது காயப்பட்டு இறந்துருச்சு அதுலேருந்து நாங்கள் வந்து எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இருக்கோம் அந்த இடத்துல வந்து உடனே பெட் பண்ண ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல உடனே ஃபிஃப்த் டயர் பில் பார்த்தா வந்து ஒருத்த டயர் பில் அஞ்சு கலரில் இதை கேட்ட சுத்திக்கிற எல்லாம் பேரண்ட் பேரண்ட் ஏன்னா எயிட் பில்லுங்கிற ஒரு சாதாரண விஷயம் இதில் எல்லாரோட கவனமும் பார்த்தீங்கன்னா இது ஹீரோ பக்கம் தான் போகுது ஹீரோ பார்த்தீங்கன்னா வாங்கி வந்து லிடில் ஃபேர் ஆக்டரும் கொடுப்பான் அவங்களும் பார்த்தீங்கன்னா தேங்க்யூ எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இங்கே இருக்கிற நிறைய பேர் தேடி வந்த டிமன் லோட்டஸ் ஃபிலேமோட மேம் ஃபேவரட் அதுதான் வந்து இப்போ அடுத்த ஏழமாக வரப்போகுது அப்படின்னு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதனோட ஒரு பீஸ் கட்ட சி பீஸ் பார்த்தீங்கன்னா பில்லு இருக்கு இதை பார்த்த ஒன்றே வந்து ஃபோர்த் டயர் பில்லுங்க ஒய்யால் எயிட் டயரில் அப்படின்ற எயிட் கலர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கேன் அடுத்து ஃபிஃப்த் டயர் பில்லு அப்புறமா அஞ்சு எயிட் சோல் ஆஃப் ஆல் அதை சேர்ந்த ஒரு

மாற்றி பார்த்து பார்த்து சண்டை போட்டுருப்போம் அந்த இடத்துல இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஏழை இருக்க அவனு பார்த்து ஏற்றுகிட்டு போயிட்டு இருக்க அந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல பார்த்தா கடைசியாக மாசில் பார்த்தா வந்து ஒரு ஏழை வந்து கேட்பார் இந்த இடத்துல ஸோ மொத்தமாக ஒரு பிள்ளை ஏழை சுற்றிக்கிற எல்லாருமே ஆஃப் ஆகிடும் இந்த இடத்துல இந்த இடத்துல சோலா ஃபாரஸ்ட் இந்த பார்த்தா பார்த்தா அடுத்த ஏழை கேட்பானான்ற பேர் எல்லாம் பார்த்துட்டு அவனுமே பார்த்தா இந்த இடத்துல வந்து ஆஃப் ஆகிடுவான் இதை கேட்ட பார்த்த உடனே வந்து ரிஃபரி பார்த்தா இந்த மேப் பேக்ரவுண்ட் உங்களுக்கு தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இடத்துல அந்த மேக் பேக்ரவுண்ட் வந்து கொடுத்துருவாரு இந்த இடத்துல அந்த ஒரு மேப் பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹீரோ இருக்கிற அந்த சாம்பர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க ஸோ வந்து மாசனம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு ஈரோடு வந்து ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் அந்த ஏலன் கேட்டால் அந்த அவன் கிட்டத்தட்ட என்னோட லெவலான பேண்ட் ஷங்க் ரொம்பவே நியரஸ்டாக இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பவர் ரொம்பவே சிமிலராக இருக்க மாதிரி வந்து எனக்கு தெரியுது ஸோ கண்டிப்பா நம்ம யாரோட டார்கெட் பண்ணலாம் ஸோ வந்து பத்திரமா அதை வச்சுக்கோ வேணும் அப்படின்னு கூட இருக்க ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் அதாவது ரெண்டுனா வந்து ஒரு சுத்து ரிங் அப்படின்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம் இதில் ஆயிரம் வருஷத்துக்கு மொத்தமாக ஒரு ரிங் பாம்பாங்க அந்த மாதிரி நூறு ரிங்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் கடைசியாக அந்த ஒரு ஏன்ஷியன் போதி ட்ரீ அந்த போதி ட்ரீயில் ஒரு கோர் பற்றினா வந்து உருவாகும் அந்த கோரை யார் ஒருத்தர் சாப்பிட்றவங்கள அவங்கள டேரெக்டாக டூஷன் அந்த லெவலுக்கு பார்த்தீனா வந்து போக முடியும் இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுருக்குங்கிறது எனக்கு வந்து நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு அவரு சொல்கிறேன் தெரியல அதை பற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த இடத்துல நான் வந்து சொல்லப் போகிறேன் அந்த ஒரு இடம் அது எங்கே தோன்ற போகுது அப்படின்னா டேன்ஷியன் வேஸ்ட் லேண்ட் ஏன்ஷியன் வேஸ்ட் லேண்ட்டில் தான் பார்த்தினா அந்த ஒரு ஏன்ஷியன் ட்ரீ வந்து தோண்ட போகுது அந்த ஏன்ஷியன் போதிச்சு அதோட கோர் ஆப்டைன் பண்ணுறவங்க டேரக்டாக டூஷிங் அந்த லெவலுக்கு ரீச் பண்ண முடியும் இதுதான் நான் அவங்களுக்கு கொடுக்க வந்த இன்ஃபர்மேஷன் ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் இன்னொரு சுத்தம் நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க ஏன்ஷியன் வேண்ட் லேண்ட் வேஸ்ட் லேண்ட் இந்த ஒரு லேண்ட் இருக்கிறதுலேயே டோடி காண்டினே ரொம்பவுமே டேஞ்சரஸ் ஆனது அப்படின்ட்டு அவர் பார்த்தா இந்த ஏலத்துக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த ஏழம் இதோட முடியுது ஸோ வருகை தந்து ரொம்ப நன்றி திரும்ப எல்லாரையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லியோ பார்த்தீங்கன்னா முடிப்பா இந்த இடத்துல ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஏழத்தில் சோலா ஃபால் வந்தாலும் அவனை வந்து காட்டுறாங்க நேரத்தில் அவனை சொல்கிறாங்க நேரத்தில் ஸோ மை டியர் ஓல்டு ஃப்ரெண்ட் உன நான் திரும்ப வந்து பார்த்துட்டேன் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் வந்து திக்க வேண்டிய கணக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எப்பிசோட் பார்த்தீங்கன்னா இதாட முடிக்கிறாங்க அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இந்த ஒரு கான்சன் அந்த ரெஃபரி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோக்கும் மாசோக்கும் நடுற ஒரு கான்வர்சேஷன் நடக்கும் ஸோ என்ன விஷயம்னா ரெண்டு கான்வர்சேஷன் பேசிட்டு இருக்கும்போது நான் நடுவில் வந்து வந்துருக்க அதை பற்றி நான் இப்போ சொல்லிடுறேன் ஸோ ஃபஸ்ட் கான்வர்ஷன் பேசி அந்த ஸ்டார்டிங்ல பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து உடனே மாதம் சொல்லல ஆமாம் அந்த ஏன்ஷியன் போதுட்டு அது வந்து உண்மை தான் ஆனால் ஒரு முக்கியமான விட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூரிஃபயிங் டீம் அண்ட் லோட்டஸ் ஃபிளைம் அதுதான் வந்து முக்கியம் ஸோ அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்றது இந்த மாதம் சொல்லிருக்கேன் இருப்பாரு ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கான்வெர்சேஷன் பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்கும் கடைசியாக முடிய நேரத்தில் சரி வாய் எக்ஸோ நம்ம வந்து சீக்கிரமாக இருந்து போகலாம் இல்லைனா வந்து யாராவது நம்ம டார்கெட் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நேரத்தில் சொல்லுவோம் அந்த இடத்துல அதோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு எபிசோடு முடிச்சுக்கோ அடுத்த எபிசோட ப்ரிவியூ பார்க்கலாம் அடுத்த எபிசோட் ப்ரிவியூ அடி தடி வெட்டு கொடுத்து தான் ஆகும் இல்லை பயங்கரமாக இருக்குது சரியான ஃபைட்டில் அந்த இடத்துல போகுது தான் ஏன்னா ஒன்று மாஸ்டர் ஃபைட் பண்ணுறது வந்து காமிக்க மாட்டாங்க அதுதான் ஸோ என்னால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக அந்த வீடியோஸ் போகிற மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் யார் யாரெல்லாம் வந்து மாங்காய் நம்ம போடுறது ஓகே இது மாங்காய் அதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் வந்து சொல்லிட்டு போங்க ஏன்னா வந்து ஒரு சில பேருக்கு வந்து மான்கோ நான் வந்து போடுறது வந்து பிடிக்கல என்ன ப்ரோ எல்லாருமே வந்து அணிமை விட்டு மான்கோவுக்கு போயிட்டீங்க நீங்களும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க ஸோ முக்கியமான ஒரே ரீசன் ஒன்றுமே வந்து முடியல அணிமையில காப்பிரைட்டாக வந்து அடிக்கிறானுங்க என்ன பண்ண முடியும் ஸோ அதனால தான் நான் இப்பவே வந்து மான்காவை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் இன்கேஸ் நம்ம மொதல் சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு காப்பிரைட் ஸ்ட்ரை கொடுத்து மொத்தமாக தூக்கிட்டானுங்க அப்படின்னா செகண்ட் சேனலில் மான்காஸ் ஃப்யூச்சரில் வர வந்து வாய்ப்பு இருக்குது ஸோ அப்படி எதுவும் நடக்காதுன்னு நம்புகிறேன் பார்க்கலாம் ஓகே நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா வந்து நான் எனக்கு வந்து யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியே நீங்கள் மா போட்டாலும் சரி ப்ரோ நீங்கள் வந்து இனிமே போட்டாலும் சரி ப்ரோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கரெக்டாக போட்டுரு ப்ரோ எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யார் யாரெல்லாம் இந்த நல்ல உள்ளங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கீங்களோ அவங்கள வந்து கமெண்ட்டில் பார்த்தோம்னா ஒரு ஹார்ட்டு உங்களோட சப்போர்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் பாய் பாய் பை இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு போங்க முடிஞ்சாலும் நான் சீக்கிரமாக வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடுறேன் கமெண்ட் பண்ணிட்டு போங்கயா